பட்டு பூவே மெட்டு பாடு, கட்டி கலந்தாடி.
கொஞ்சம் விட்டு விட்டு போராட உள்ளத்துல நீதானே.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு two point one manual amplifier பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கஸ்டமரு சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அதிகமாக வந்து எம்பி த்ரீ சாங்ஸு இதை அதிகமாக கேட்பேன், ப்ளூடூத்து இந்த மாதிரி இதெல்லாம் அதிகமாக பாட்டு மட்டும்தான் சாங்ஸ் தான் அதிகமாக கேட்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அதை நான் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஆப்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் கேபினட்டு, ஆனால் ஒரு டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயராக இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ஆம்போட ஃப்ரண்ட் லுக்கு இந்த மாதிரி இருக்கும், பிளாக்கில் போட்டிருக்கேன். மாடல் பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டடு ஆம்பு லுக் இருக்குது. இதில் ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு மூணு சுவிட்ச் இருக்கும். இதில் இது ஆக்ஸு யூஎஸ்பின்னு இருக்கும். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டுமே ரெண்டு ஆக்ஸாக நான் ரெடி பண்ணியிருக்கேன். பேக் சைடில் ரெண்டு ஆக்ஸ் கொடுத்தோம்னா இது ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இதில் இந்த கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா இது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட், அதாவது ஃப்ரண்டில் ரெண்டு சேனலுக்கு நம்ம கெயின் அட்ஜஸ்ட் பண்ணுற கண்ட்ரோல் இது. அதுலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு சேனலுக்கும் இது பேஸு ட்ரிபிள். அது இல்லாமல் இதில் சப்பு பொருளை நம்ம பார்த்திங்கன்னா இதில் சப்பு பொருள் இது கெயினு இந்த கண்ட்ரோலு, இது சப்பு பொருள் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபிஃப்டி ஹெட்ஸ்லேருந்து இரநூத்தம்பது ஹெட்ஸ் வரையும் இதில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் சுத்தமாக குறைச்சி வச்சிங்கன்னா ஃபிஃப்டி ஹெட்ஸு, கூட்ட கூட்ட ஹெட்ஸு கூடும். நீங்கள் கேட்குற சாங்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அதேமாதிரி இது என்னென்னா, இது வந்து பேஸ் ஷிஃப்ட்டு அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்கள் ரூமில் நீங்கள் ஒரு சப்பு பொருள் வச்சுருக்கீங்கன்னா அந்த சப்பு பொருள் அந்த ரூமுக்கு எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை zero to one eighty degree bass shift set பண்ணிக்கலாம். அதேமாதிரி one eighty to three sixty வரையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா நம்ம சப்பு வந்து நம்ம ரூமுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த சப்பு பேஸை நம்ம அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த கண்ட்ரோல் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை பொறுத்தளவுக்கு மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல், இது சுவிட்சு எல்லாம் தெரியும். சரி, இப்போ நம்ம பேக் சைடு என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுதான் பேக் சைடு லுக்கு. இது த்ரீ பின் ஜாக் கனெக்டர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், மெயின்ஸ் கார்டு. அதேமாதிரி இதில் ரெண்டு ஃபேன் வந்துடும், அதாவது டுவெல் வோல்ட்டு எக்ஸஸ் ஃபேனு ரெண்டு வந்துடுது. அது இல்லாமல் ஸ்பீக்கருக்கு பூராமே நான் பனானா ஜாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் மொத்தம் ஆறு சேனல் இருந்தாலும் இதில் நம்ம யூஸ் பண்ண போகிறது மூணு சேனல் மட்டும்தான். சப்வூஃபருக்கு இந்த இடத்துல அவுட் எடுத்துக்கணும், இந்த ஸ்பீக்கர் அவுட்டில். அதேமாதிரி ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு இந்த ரெண்டு சேனலும், இது ப்ளஸ்ஸு இது மைனஸு. அதேமாதிரி ப்ளஸ்ஸு மைனஸு, எப்பயுமே கருப்பு மைனஸு சிகப்பு ப்ளஸ்ஸு.
அப்படி தான் யூஸ் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டைப்பான ஸ்பீக்கரில் நம்ம வயர் எடுத்துக்கலாம், கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். எப்படின்னா இப்போ இதில் நீங்கள் இதை நம்ம லூஸ் பண்ணோம்னா இந்த இடத்துல சைடில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஹோல்ஸில் நம்ம ஸ்பீக்கரை வேறு உள்ளே சொருகிட்டு நம்ம இப்படி டைட் வச்சுக்கலாம். அது ஒரு மெத்தேடு. நான் இன்னொரு மெத்தேடு என்ன செஞ்சுருக்கேன்னா, அவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணால் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்காக இந்த மாதிரி ஸ்பீக்கர் கனெக்டர் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் இப்போ ஸ்பீக்கரை பனானா ஜாக்கெட்டில் இந்த பின்னை நீங்கள் இப்படி கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஒயரை நீங்கள் ஸ்பீக்கர் ஒயரை நீங்கள் இதில் ஒயரை சீவிட்டு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம். இதில் டேப் அடித்து விட்டுறணும் மறக்காமல். அதே மாதிரி அதே மாதிரி இது ப்ளஸ்ஸுக்கு ஒன்று மைனஸுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். மைனஸுக்கு கருப்பு, ப்ளஸ்ஸுக்கு சிவப்பு. இதே மாதிரி நீங்கள் ஸ்பீக்கரை விட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கனெக்ட் பண்ணி கொண்டு போய்க்கலாம். அதே மாதிரி மொத்தம் ஆறு பின்னு கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் டிவி டிவிடின்னு இருக்குல்ல, இது மட்டும் ரெண்டு ஆக்ஸு, அதாவது லெஃப்ட் ரைட்டு. அதே மாதிரி இது ஒரு ஆக்ஸு லெஃப்ட் ரைட்டு. முன்னாடி நான் சுவிட்ச் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி கீழே இருக்கிறது ஆண்டனாக்கே கொடுத்துருக்கேன். இதை வயரை நான் எடுத்து விடாமல் இது மாதிரி பின்னு டைப்பில் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை மட்டும் இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த வயரை நீங்கள் வெளியே கொண்டு போயிட்டீங்கன்னா எஃப்எம் ஆண்டனா இதில் யூஸ் பண்ணிக்கலாம். எஃப்எம்மை இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆம்பிளிஃபயருக்குள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஆடியோ போர்டை பொறுத்தளவுக்கு நான் மகாராஜா ஃபோர் பட்டு ரெண்டு ஆடியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ஸ்டீரியோ, இன்னொன்று மோனோ. மோனோ வந்து சப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்டீரியோ வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பொறுத்தளவுக்கு ultra digital speaker protection use பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இந்த ரெண்டு ஃபேனையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு போர்டு ஃபிட் பண்ணியிருக்கேன். டிரான்ஸ்ஃபார்மரை பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு ten amps I C dot transformer use பண்ணியிருக்கேன். பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு பத்தாயிரம் எம்எஃப்டி ரெண்டு கெப்பாசிட்டி போட்ட பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கேன். பேஸ் ட்ரிப்பில் பொறுத்தளவுக்கு இவங்க M P three songs, Ilaiyaraaja songs, அதே மாதிரி பழைய வெஸ்டர்ன் மியூசிக் இது மாதிரி கேட்குற மாதிரி அவங்க டிசைன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த போர்டை நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இந்த போர்டு பார்த்திங்கன்னா க்ரோ டெக்குங்கிற கம்பெனியில் இது பேஸ் ட்ரிப்பில் வருது, அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்பு ஃப்ரீயை பொறுத்தளவுக்கு அதே க்ரோ டெக்கில் வர டியூவல் பவர் சப்ளை சப்பு ஃப்ரீ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே டியூவல் பவர் சப்ளை தான். இந்த பேஸ் ட்ரிப்பிளாக இருந்தாலும் சரி, இல்லை சப்பு ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, டியூவல் பவர் சப்ளை. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு two channel gainer board use பண்ணியிருக்கேன். இது எதுக்குன்னா இதை ஃப்ரண்ட்டில் வர வியூ மீட்டருக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதை பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு எதுக்குன்னா இந்த ஃபேன் கண்ட்ரோல் போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக் கன்வெர்ட்டர் நான் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, இதை பொறுத்தளவுக்கு இதுக்கு டுவெல் வோல்ட் அவுட்டு வர்ற மாதிரி யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம இந்த வியூ மீட்டருக்கும் ப்ளஸ் இந்த கெய்னர் போர்டு, அப்புறம் வந்து முன்னாடி இந்த கண்ட்ரோலுக்கு லைட்டிங்க்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு தனியாக நான் ஒரு twelve volt S M S power supply use பண்ணியிருக்கேன். மற்றபடி இதில் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த ஆம்பிளிஃபயரை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதில் யூஎஸ்பி போர்டு பார்த்தீங்கன்னா white display U S B board, Bavaria board போட்டிருக்கேன். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து ஸ்பெக்ட்ரம் பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் இருக்கும். உங்களுக்கு இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ பாஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ஹம்மிங் கூட இல்லை, பெர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு Amplifier.
மண்ணில் இந்த
இப்போ இந்த ஆம்பிளிஃபயரில் நீங்கள் ஒரு பென்ட்ரைவ் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லாட்டா ஒரு ப்ளூடூத் யூஸ் பண்ணாலும் சரி, இதில் இந்த ரெண்டு ஆக்ஸை யூஸ் பண்ணாலும் சரி, எல்லாமே இந்த யூஎஸ்பி போர்டு வழியாக போய் நான் வர மாதிரி பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் பேஸு, ட்ரிபிள், அதேமாதிரி சப்வூஃபர் ஃப்ரீக்வன்சி எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு வால்யூமை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த ரிமோட்லேயே நீங்கள் வால்யூம் கூட்டி குறைச்சிக்கலாம். இப்போ ப்ளே பண்ணுறேன்.
பன்னீர் பூவு கண்ணில் நூறு கோலம் போட்டா பாத்தியா?
கொஞ்சம் விட்டு விட்டு போராட உள்ளத்துல நீதானே.
பட்டு பூவே மெட்டு பாடு, தட்டி கலந்தாடி.
கேளடி கண்மணி பாடகன் சங்கதி, நீ இதை கேட்ட.